கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் கலர் கலரா கான்ஸ்பிரசி தியரி பேசிட்டு இவங்க கிரியேட்டிவிட்டி வருது இன்னைக்கு விஜய் நான் வீடியோ பார்த்தோன்ன கியாரி தலைமை அப்படி இருந்தா தொண்டர்கள் இருப்பாங்க எப்படித்தான விஜய் நான் கரூர்ல மட்டும் எப்படி அப்படின்னதும் சிஎம் சார் உங்களுக்கு பழி வாங்கணும்னா என்ன வாங்குங்க அப்படின்னு சொன்னதும் சரி ஒரு நிமிஷம் யார் நீங்க தமிழ் இண்டஸ்ட்ரியில ஒரு பெரிய நடிகர் அதாவது நிறைய தமிழ் நடிகர்கள் இருந்திருக்காங்க அதுல ஒருத்தர் நீங்க காசு வாங்கிட்டு ப்ரொஃபஷ்னலாக ஆன் ஸ்க்ரீன் டைலாக் பேசுறவர் அவ்வளோதானே வேறு எதுவும் இல்லை உங்கள் கட்சி இன்னும் அங்கீகரிக்கப்படலை எந்த எலெக்ஷன்லேயும் நீங்கள் நின்று பெருசாக எதுவும் ஓட்டெல்லாம் வாங்கிடல ஓகே தமிழ்நாட்டுக்கு என்ன நீங்கள் பண்ணது நாலு இடத்துல மைக்க பிடிச்சி மாநாடு நடத்துனது அவ்வளோதான் வேற எதுவும் இல்லை ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா ஒரு நடிகருக்காக எலெக்டெட் சிஎம் உங்கள் நீங்கள் பிறக்கிறதுக்கு முன்னாடி இருந்தே அரசியலில் இருக்கிற ஒருத்தர் எவ்வளோ பெரிய திராவிட கட்சியோட தலைமை பொறுப்பில் இருக்கிறவர் எல்லா வேலையும் விட்டுட்டு உங்களை பை தான் அவருக்கு வேலை அதுக்கு தான் நாங்கள் எலெக்ட் பண்ணி அவரை உட்கார வச்சிருக்கோம் அதனால தான் தமிழ்நாடு இப்போ நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிருக்கேன் தானே சொல்ல வரீங்க ராசா டிலுலுன்னா என்னென்ன தெரியுமா ராசா நீங்களா இருக்கிறீங்களா ஒரு ஸ்டேட் அதுதான் அந்த ஸ்டேட் ஆஃப் தான் டிலுலு நீங்கள் பாலிடிக்ஸ் எல்லாம் பண்ணல நீங்கள் பாலிடிக்ஸ் பண்றேன்னு ஒரு பிம்பத்தில் இருந்தீங்கன்னா ப்ளீஸ் அதுலேருந்து வாங்க